ராயப்பன்பட்டி St. அலோசியஸ் மேல்நிலைப் பள்ளியில் 8ஆம் தேதி காலை 10 மணி முதல் தேனி மாவட்ட வருவாய் அளவிலான தடகள போட்டி நடந்தது. வெற்றி பெற்றவர்களுக்கு வீரபாண்டி சேர்மன் கீதா சசி பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கி சிறப்பித்தார். தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டியில் செயல்பட்டு வரும் செயின்ட் அலோசியஸ் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் தேனி வருவாய் மாவட்ட அளவிலான தடகள போட்டி நடந்தது. இந்த போட்டிக்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உஷா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேல்நிலைப்பள்ளி மாவட்ட கல்வி அலுவலர் சுருளிவேல், தொடக்கப்பள்ளி மாவட்ட கல்வி அலுவலர் நாகலட்சுமி, தனியார் பள்ளி மாவட்ட கல்வி அலுவலர் சாமுவேல் உள்ளிட்டோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வீரபாண்டி பேரூராட்சி சேர்மன் கீதா சசி மற்றும் போடி மீனாட்சிபுரம் சேர்மன் திருப்பதி உள்ளிட்டோர் சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்கள், மெடல்கள் வழங்கி சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் ஏற்பாடுகள் அனைத்தும் மாவட்ட விளையாட்டு அலுவலர் குபேந்திரன் சிறப்பாக செய்திருந்தார்.